நாடு முழுவதும் 5.65 லட்சம் போலீசார், சிறை, நீதித்துறை அதிகாரிகள் மற்றும் தன்னார்வலர்களுக்கு இச்சட்டங்கள் குறித்து பயிற்சி அளித்து தயார்படுத்தும் நடவடிக்கையில் மத்திய உள்துறை அமைச்சகம் ஈடுபட்டுள்ளது. வில்லியனூர் மேற்கு போக்குவரத்து காவல்துறை ஏற்பாட்டில் இச்சட்டம் குறித்து போக்குவரத்து காவல்துறை தெற்கு மற்றும் மேற்கு எஸ்பி மோகன்குமார் தலைமையில் விரிவாக எடுத்துரைக்கப்பட்டது. நிகழ்ச்சியில் ஆய்வாளர் செந்தில் கணேஷ், உதவி ஆய்வாளர் பாஸ்கர் உட்பட போலீசார், பொதுமக்கள், வியாபாரிகள், என்ஜிஓக்கள் மற்றும் முக்கிய பிரமுகர்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் சட்டங்கள் குறித்த கையேடு புத்தகம் வெளியிட்டனர்.
குற்றவாளிகளுக்கு தண்டனையும் வாங்கி தர முடியும், விரைவாகவும் விசாரணை நடத்த முடியும், குற்றங்களையும் குறைக்க முடியும். இது இல்லாமல் இன்னொன்று இருக்கு, சிறிய சிறிய குற்றங்கள் இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து சமுதாய தண்டனைன்னு சொல்லுவாங்க. தெரிஞ்ச ஒரு சிறிய நன்றியை தெரிவித்துக் கொண்டு
உங்களுக்கு இதே மாதிரி இன்ஃபர்மேட்டிவான கண்டென்ட் வேணும் அப்படின்னா நம்ம NEYAM DIGITAL யூடியூப்பை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே.